வணக்கம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டு அதை நீக்கியிருக்காரு. அதை பத்தி எல்லாரும் பேசும் பொருளா இருக்கு. அதை பத்தி என்ன நீங்க?
திருமாவளவனுடைய அது ஏற்கனவே அவர் சொன்னது தான். ஆனால் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறதால அவரால் அதை அடைய முடியும்னு எனக்கு தோணலை. எப்பவுமே வந்து திருமாவளவன் வந்து தேர்தல் நெருங்குற நேரத்தில் ஏதாவது ஒரு பேரம் பேசுறதுக்காக ஒரு இது போன்ற மது ஒழிப்பு மாநாடு இதெல்லாம் வந்து திமுக கிட்ட பேரம் பேசுறதுக்காக தான். மற்றபடி இவருக்கு தெரியும் திமுக விட்டு அவருக்கு வேற வழி இல்லை, திமுக கிட்ட தான் அவங்க இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. தலித் மக்களையும் அதில் திமுகவுக்கு கொத்தடிமையாக வைக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அதனால அவர் எப்பவுமே கூட்டணியில் ஒரு சீட் ரெண்டு சீட் எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்காக தான் இந்த வேலையை அவர் செய்கிறாரு. அது வந்து போட்டுட்டு ஏன் அழிக்கிறாங்கன்னா தகவல் தெரிவிக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு சீட்டு இன்னும் ரெண்டு தேவைப்படும், அதிகமாக கேட்போம் அப்படின்னு இப்போவே அது கூட்டணி ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்லாம் அவர் பேசுகிறாரு. இது முழுக்க முழுக்க கூட்டணியில் சீட்டு பேரம் தான். வரப்போகிற திமுக தேர்தலில் வரப்போகிற தேர்தலுக்கு கூட்டணி பேரத்துக்காக தான், சீட்டு எத்தனை அதிகப்படுத்துக்காக தான் அவர் இந்த வேலையை செய்கிறார்.
இல்ல, இப்ப இது அறிவிச்சோம்னா பாத்தீங்கன்னா மதுரையில அது போல கொடிக்கம்பம் அகற்றியிருக்காங்க.
ஆமாம், இப்போ வந்து திமுக வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து ஒரு ஒரு சப்பார்டினேட்டா ஒரு சின்ன ஒரு வேலை தேவைப்படும் போது வச்சுட்டு தூக்கி எறிகிற பழக்கம் தான் திமுக இருக்குது. அப்படிதான் அவங்கள பார்க்குறாங்க. திருமாவளவன் தான் அவங்கள ரொம்ப தூக்கி பிடிச்சி வாக்குகளை நிறைய வாங்கி கொடுத்த வட தமிழ்நாட்டில் திமுக ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் வந்து விடுதலை சிறுத்தைகள் தான். அவங்க தலித் மக்களுடைய வன்னியர்களுக்கு எதிரான வாக்குகளை வந்து திமுகக்கு கொடுக்க போட வச்சு திருமாவளவனால தான் வட தமிழகத்துல திமுக ஜெயிச்சது. ஆனா இவங்க இப்போ சீட் அதிகம்ன்ற அப்படி நிலைமை போகுதுன்னா திமுக அவங்கள கழட்டி விட்டுட்டு மற்ற வேற கட்சி கூட பாமகவோட கூட்டணி வச்சுக்கலாம். அது ராமதாசும் போகலாம். ஏன்னா இவங்க திராவிடம் எப்பவுமே தமிழர்களை பிரிச்சாலும் வன்னியர் ராமதாஸ் இல்லைன்னா பழைய திமுக, இப்போ இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கூட்டணி வச்சுட்டு வாக்குகளை பெற்று அவங்கள வந்து உதாசீனப்படுற. அது இப்போ அறிவிச்சாரு, இப்போ அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு திருமாவளவன் கேட்டதால இப்போ வந்து நெருக்கடி கொடுக்க தொடங்குறாங்க திமுக. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கொடி கம்பத்தை அகற்றது.
இல்ல, அந்த காணொலி வந்து பழைய காணொலி தான். அதை வந்து இப்ப பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அது கேட்டா வந்து பத்திரிகையாளர் கேட்டாங்கன்னா அது அட்மின் வந்து
அதுதான் அவங்க ஆமோதிக்கிறாங்க, ஒத்துக்கிறாங்க, அதை செய்யறாங்க, நாங்க தான் பதிவு விட்டோம்னு ஒத்துக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டோம் நீக்கிட்டாங்க.
காமெடி தான்.
ஆனா வந்து இது எதுக்குன்னா திமுக கிட்ட கூட்டணி பேரத்தை வந்து அதிகப்படுத்துக்காக தான் இதை செஞ்சு உடனே அதை நிறுத்திட்டாங்க. அதனால திமுக இது விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு உள்நோக்கம் இருக்கு, அதாவது கூட்டணிக்காக பேரத்துக்காக, சீட்டு பேரத்துக்காக.
இப்ப இந்த மது ஒழிப்பு மாநாடு இது எதையாவது திசை திருப்பணும், இல்ல மித்ததை வந்து கம்மி பண்ணணும், அதாவது இவங்க இதை அவங்களே வந்து காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
திருமாவளவனுடைய அரசியல் எப்போவுமே அவருடைய இதை பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துல இருந்து, அவர் தொடங்கின காலத்துல இருந்து அடையாள அரசியல் தான் பண்ணுவார். அவருக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனையை சரி பண்ணி அதை அடைஞ்சி அந்த தீர்க்கணும்னு முடிவு பண்ண மாட்டார். அவருடைய அரசியல் நாங்களும் போராடினோம், நாங்களும் அதை செஞ்சோம், நாங்களும் திமுகவுடைய இன்னொரு பிரதிதான் அவர். எப்படி திமுக வந்து எண்ட் ரிசல்ட் அந்த இறுதி பதில் இருக்க தேவைப்படாது, நாங்களும் வேலை செஞ்சோம், நாங்களும் போனோம் அப்படின்னு சொல்லி இப்போ பெரியாரை வந்து வைக்கம் வீரர்ன்றாங்க. ஆனால் பெரியார் வந்து ஒரு 2-3 நாள் கலந்துக்கிட்டார், அவ்வளோதான். ஆனால் போராடுனது எல்லாமே அந்த மக்கள் தான், கேரளா மக்கள், ஈழவா அப்படின்ற மலையாள மக்கள் தான் அதை போராடு. ஆனால் இவர் பேர் வந்து வைக்கம் வீரர், இவர் பேர் வாங்கிக்கணும். அது போலதான் இவங்க வந்து எப்பவுமே திமுகவும் திருமாவளவனும் அடையாள அரசியல் தான் பண்ணுவார். இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடு எப்படி ஒரு கூட்டணியில இருக்கிற அரசு, இப்போ இருக்கிற இவர் கூட்டணி வச்சிருக்க திமுக அரசு தான் இப்போ சாராய ஆலையை நடத்துது. அவங்களுடைய அத்தனை பேருமே ஒரு ஒரு எம்எல்ஏவும் அவங்க பகுதியில் இருக்கிற சாராய கடையில ஒரு அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் வச்சு அவங்களுக்குன்னு ஒரு பொருளை விலையேற்றி ஒரு ஒரு மதுபானங்களை விலையேற்றி விற்கிறாங்க. இது இந்தியா தமிழ்நாடு முழுக்க நடக்குது. அதனால இப்போ மது ஒழிப்பு மாநாடுன்றத பேர்ல திமுக கிட்ட திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து வரப்போற தேர்தலில் சீட்டு கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்கிறாரு. அதுக்காக தான் இந்த மது ஒழிப்பு மாநாடு. இது வந்து ஒரு சில்லறத்தனமான செயல். என் கூட்டணி நடக்காதுன்னு தெரிஞ்சோம், நீங்க அந்த காட்டு கூட்டணியில இருந்தோம், யாரை ஏமாத்துறதுக்கு அவர் தமிழர்களை ரொம்ப ஒரு, அதுவும் குறிப்பாக ஆதி தமிழ் மக்கள் பறையர்களை ரொம்ப ஒரு அடிமுட்டாளா நினைக்கிறாரு. அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, அவங்கள அறிவாளித்தனமானவங்க தான். ஆனா இவரை வந்து அவ்வளோ ஒரு அவங்கள வந்து ஒரு கீழ்த்தனமா அவர் நம்ம எது பண்ணாலும் மக்கள் கண்டுக்க மாட்டாங்க. இவருடைய வண்டவாளம் தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. இவர் அடையாள அரசியல், முன்னுக்கு பெண் முரணா பேசுறது. அதனால இவருடைய இதை வந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, குறிப்பாக பறையர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இப்ப வன்னி அரசுக்குள்ள ஒரு அவரெல்லாம் எப்படி நாங்கள் கூப்பிடுவோம் குடிகார குடிச்சிட்டு?
அது வீண் அவதூறு பரப்புற அந்த வன்னியரசு அவனெல்லாம் ஒரு மனுஷனான்னு தெரில, அவன் எப்படி இந்த மாதிரி பேசுறான்னு தெரியல, ஒன்றும் புரியல. ஒரு ஒரு கட்சி தலைவர் சீமான்றவர் தமிழ் மக்களுக்காக போராடுற ஒரு ஒரு கட்சி தலைவர் அவரு. அவரை வந்து ஒரு போற போக்குல ஒரு சாதாரண ஒரு ஆளை பேசுற மாதிரி பேசுறான் அவன். அவனை வந்து நம்ம நாங்க அவனை மதிக்கிறது கிடையாது. எப்போ அண்ணன் வந்து அவன் பேச்சுக்கெல்லாம் பேசினா கூட நான் என் மெயின் ரெவடி யாரோ அவங்க என்னோட முக்கிய எதிரி யாரோ அவங்ககிட்ட தான் பேசுவேன், இவங்கெல்லாம் பேச மாட்டேன். ஏற்கனவே அவர் அவனை அதை இது பண்றது இல்லை. ஆனா இந்த நாய் வந்து ஒரு கீழ்த்தரமா ஒரு கட்சி தலைவரை பேசணுன்ற கூட தெரியாம பேசிட்டு இருக்கு. இது சீக்கிரம் அதுக்கு அவரு திருமாவளவன் சொல்லி பண்றாரா என்னன்னு தெரியாது. வன்னியரசு வந்து முழுக்க முழுக்க
அது அவர் போற பதிவு அவருக்கு கண்டிப்பா தெரிஞ்சுதானே ஆகணும்.
ஆமா ஆமா இவர் வந்து திருமாவளவனும் இதுல உடந்தையா தான் இருக்காரு. அவருடைய இணக்கம் இல்லாம இவர் இந்த ஆள் இப்படி பேச மாட்டாரு வன்னியரசு.
ஏன்னா இங்க வந்து கட்சியில பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து சீமான் அவர்கள் சொல்லுவாரு, நான் வந்து பேசலாம் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களை எல்லாத்தையுமே அந்த மாதிரி அவங்க வந்து சொல்ல மாட்டாரு, நான் வந்து பேசிடலாம் நீங்க பேசாதீங்க அப்படின்னு.
ஆமா ஆமா சார், சீமான் எங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு. இது போல வந்து நீங்க வந்து நாங்க முக்கிய தலைவர்களை வந்து நீங்க பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அவதூறு பரப்புற மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அது அது சரிதான். ஆனா எதிராளியை வந்து இவங்க இப்படி பேசும்போது அவங்களுக்கு எப்படி நம்ம பதிலடி கொடுக்கறது? இப்போ வன்னியரசு வந்து ஒரு சீமான் அவர்களை வந்து குடிகாரன் நாங்க எப்படி அழைப்போம்னு கேட்கிறாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து திருமாவளவனை பார்த்து நாங்க சொல்ல முடியுமா? ஏதாவது அவர் குற்றம் குறையில்லாத மனுஷங்க இருக்க மாட்டாங்க. அவர் மேல கூட தான் பல சொல்றாங்க சிலர். அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா இந்த ஆள் வந்து ரொம்ப மோசமா நடந்துக்கிறான் இவன். ஆனா இவனை யாரும் அப்படி ஒன்றும் நாங்களே அவனை கருதுகோளா எடுத்துக்கிறது இல்லை. இவனுடைய பேச்சை அவனை நம்ம தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு எப்படியாவது இப்ப சீமான் நாம் தமிழர் கட்சி எதனா கடிஞ்சு பேசுனா உடனே வலைதளத்துல எல்லாம் புகழ் பெறலாம், ஒரு ரவுண்ட் வரும், பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்துலதான் அவன் வந்து திருப்பி திருப்பி நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களையும் சீண்டி கொண்டிருக்கிறான். அவனை வந்து அவன் இதோட நிறுத்திக்கிட்டா நல்லா இருக்கும். அவன் வன்னியரசுன்றவன் வந்து மொத்த தமிழ் சமூகத்துக்கே அருகதையற்றவன், அவன் எதிரியானவன். அவன் வந்து அவனை இதுக்கு மேல நம்ம என்ன சொல்றேன்னு தெரியல. அவர் கீழ்த்தரமான செயலுடையவன். அவன் இதோட நிறுத்திக்கணும் இந்த மாதிரி பேசுறதெல்லாம். ஒரு கட்சி தலைவரை பார்த்து மதி குடிக்கிறவர் நீ இவன் பார்த்துருப்பானா அவர் குடிச்சாரு குடிச்சிரு எதுக்கு இந்த மாதிரி அவதூறு பரப்புறான்னு தெரியல. இவன் குடிப்பான் பொழுது, இவன் அப்படி பண்றவன் பொழுது, அதனால வந்து அவங்க சொல்றான். பாப்போம், அவங்களெல்லாம் அவங்க தகுந்த நேரத்தில் பதிலடி கொடுக்கப்படும். ஆனா இவங்க மாநாட்டுக்கு வரப்போறவன் முக்கால் வருஷம் குடிச்சிட்டு தான் வருவான். அது இவருக்கு தெரியாதா? இந்த திருமாவளவனுக்கு தெரியாதா? இவங்க பேசுறது இவங்க அரசியல், இவங்களுடைய திருமாவளவன் அரசியல் எப்போதுமே அடையாள அரசியல் தான். நாங்களும் போராடணும், நாங்களும் அதை செஞ்சோம். இதுதான் இது குறிப்பா தன்னுடைய இதனுடைய சுயநலம் என்னன்னா, வரப்போற 2026 தேர்தல் திமுகவிடம் எக்ஸ்ட்ரா 2 சீட்டு கேட்கறதுக்காக இந்த வேலையை பண்றாரு. இவன் வரப்போற பாதி பேர் குடிச்சு தான் வரந்து கலந்து போனாங்க அந்த கூட்டத்திலேயே. நீங்களே பாருங்க, வந்து மாநாடுன்னா மகளிர் மாநாடு தான். இங்க மகளிர் மாநாடா இருந்தாலும் இதுல வரப்போறவனுங்க பாதி பேர் அவன் குடிகாரனுங்க தான். நிறைய பேர் எல்லா கட்சி தொண்டர்கள்னாலே குடிகாரன் குடிச்சு தான் மாநாட்டுக்கெல்லாம் வராங்க. என்னமோ இவங்க பண்ற செயல் வந்து வன்னியரசுடைய இந்த கீழ்த்தரமான பேச்சை வந்து அவர் நிறுத்தி கொள்ளணும். இல்லைன்னா அது சரிப்பட வராது. நாம் தமிழர் கட்சி ரொம்ப கடிஞ்சு பேசுறாரு, அது சரி வராது. அது தகுந்த தம்பிகள் பதிலடி கொடுப்பார்கள்.
இப்ப சீமான் அவர்கள் வந்து நீங்க மது விலக்குக்காக மது ஒழிப்பு அதுக்காக நீங்க வந்து போராட்டமா மாநாடு எடுக்கிறீங்க, இதுக்கு வந்து சேருங்க வாங்க, நம்ம எல்லாம் ஒண்ணா வருவோம், நான் கூட்டணி சேர்த்துக்கிறேன்.
இப்ப மது ஒழிப்பு மாநாட்டுக்கு இவங்க திருமாவளவன் அழைக்கிறாரு, எல்லாரையும் அதிமுக கூட அழைச்சுதான் சொல்றாங்க. இந்த இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்த யாரை எதிர்த்து? திமுக. திமுக என்ன பண்ணுது? அவங்க தான் சாராய ஆலையை வச்சிருக்காங்க, அவங்க கூட இவர் கூட்டணி வச்சிருக்காரு. இப்போ இவங்க கூடவே கூட்டணி வச்சுட்டு அது நடக்காது. ஒண்ணு கூட்டணி விட்டு விலகி அதிமுகவுக்கு போகலாம். அதிமுகவுக்கு போனா என்ன, அவங்களும் சாராய ஆலை அதிபர்களா இருக்கிறாங்க, சாராயமா விற்க போறாங்க. அப்ப அவங்க கூட கூட்டணி வைக்க முடியாது. அண்ணன் தான் சொன்னாரு, சீமான் அண்ணன் தான் சொன்னாரு, நீங்க வாங்க நம்ம கூட்டணிக்கு வந்துருங்க, நம்ம தனியா கூட்டணி அமைச்சு மது ஒழிப்பை வந்து நம்ம தான் நேரடியாக அழிச்சு நிறுத்திடுவோம், மது ஒழிச்சிருவோம்னு சொல்றாரு. அவர் கூட வந்துட வேண்டியது தானே. எனக்கு தெரிஞ்சு இது வன்னியரசு போன்ற ஆட்கள்லாம் இல்லாமல் இருந்தாலே விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு கூட்டணி கிடைக்கும், இந்த திமுக அதிமுகவை தவிர்த்து. அது அண்ணன் சீமானுடன் இருந்து பாமகவுடன் இருந்தா தமிழ் சமூகம் ஒரு திராவிடத்தையும் ஆரியத்தையும் ஒழிச்சு தமிழ் தேசியத்தை படைக்கலாம். இந்த மூன்று பொதுவான நாம் தமிழர் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளை மூன்றும் கூட்டணி அமைச்சா இந்த ஆரியம், திராவிடம், இந்தியன் தேசியம், இந்த இந்திய தேசியம் எல்லாத்தையும் ஒழிச்சு ஒரு தமிழர் ஆட்சி தமிழ்நாட்டில் அமைப்பதற்கு நல்ல ஒரு கூட்டணியாக அதான். இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்திருக்கிறது ஒரு கடைசி இந்த தேர்தலுக்கான வியூகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க வந்து
வியூகம் எப்படி கூட்டணி மாறுறதுக்காக
ஆமா கூட்டணியை மாறிட்டு, அதாவது திமுக விட்டு வெளியேறி அதிமுக கூட போகலாம். ஆனா அவங்களும் அந்த மது அவங்க கூடவும் போகக்கூடாது என்பதற்காகத்தான் திமுக அதிமுகவை தவிர்த்து ஒரு கூட்டணி உருவாக்க தான் திருமாவளவன் முயற்சி பண்றாரோ எனக்கு தோணுது. அந்த வகையில தான் இப்போ அவங்க மது ஒழிப்பு மாநாடுன்ற பேர்ல வேற தனி கூட்டணி விஜய் கூட கூட்டணி வைக்கலாம், வரலாம்.
வரலாம் அப்படின்றது.
எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா கூட்டணியை விட்டு வெளியே வருவாருன்னு தான் தோணுது இந்த திமுக கூட்டணி. ஏன்னா இவங்க சொன்ன கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றல திமுக. ஆதி தமிழ் குடிகளான பறையர் மக்களுடைய சாதிய வன்முறை வந்து நிறைய திமுக ஆட்சியில் நடக்குது. அதெல்லாம் வந்து திருமாவளவனுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். அதே போல திமுக வந்து எப்போ அந்த வேங்க வயல் சம்பவம் போன்ற பல விஷயங்கள்ல வந்து திமுக வந்து சமூக நீதியை வந்து பேருக்கு தான் அவங்க சமூக நீதி பேசுறாங்க தவிர்த்து அடிப்படையில் அவங்க வந்து ஒரு பாஜக மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அதனால கூட திருமாவளவனுக்கு ஒரு விருப்பம் வந்து வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கூட்டணி விட்டு வெளியேறுவாருன்னு தான் நினைக்கிறேன். வெளியேறி ஒரு நல்ல வகையில நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வச்சா கூட நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவோம். ஏன்னா தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தெலுங்கர் திராவிட ஆட்சியை வந்து ஒழிக்கிறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பமாகவும் இருக்கும்னு எனக்கு தோணுது.
இப்ப திருமாவளவன் வந்து அறிஞர்களுக்கு வந்து நிறைய வந்து அவங்களுக்கு ஆதரவா இருந்தாருன்னு சொல்றீங்க. இப்ப ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த அருந்ததியர் திருமாவளவன் அவர்களோட உருவ பொம்மையை வச்சு
அவங்க இப்போ உண்மையிலேயே அருந்ததியரை வந்து அருந்ததியருக்கு 3% கொடுத்தது வாங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது வந்து தெலுங்கர் என்கிற இனப்பாசத்தால தான். கருணாநிதிக்கு தெலுங்கர் என்கிற இனப்பாசத்தால தான் அவங்களுக்கு வந்து அந்த 3%. அதுக்கு கூட துணை போனது வந்து அன்றைக்கு வந்து திருமாவளவனால தான் அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்திருந்த வாங்கின்றவர் அன்னைக்கு தான் அந்த அருந்ததியர்கள் உள் ஒதுக்கீடுக்கு 3% கொடுக்கணுன்ற பேரில் இவருக்கு வந்து 2 சீட்டு கொடுத்தாங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த கருணாநிதி. இப்போ அந்த 3% இடஒதுக்கீடை நீங்க எப்படி ஒரு தமிழ் மக்களுடைய இடஒதுக்கீடை அம்பேத்கர் வாங்கி கொடுத்தது, பெரியாரோ அண்ணாவோ இந்த கருணாநிதியோ வாங்கி கொடுக்கல. அம்பேத்கர் தமிழ்நாட்டு பறையர் பள்ளர் மக்களுக்கு வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டுல இருந்து தெலுங்கர்களுக்கு எப்படி கொடுப்பீங்க? தெலுங்கர்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு அங்க இப்போ ஆந்திராவில 18% ஆதி ஆந்திரர் என்ற தெலுங்கு மக்களுக்கு இதே SC ST quota படிப்புல வாங்குறாங்க. அங்க போய் தமிழர்கள் யாரா பண்ணாங்க போய் கேட்கறாங்கம்மா இன்னும் 3% எங்களுக்கு. நீங்க எப்படி ஒரு தமிழர்களுடைய தமிழன் இழிச்சவாயன்றதாலேயே நீங்க வந்து தமிழனுடைய உரிமையை பறிச்சு பறிச்சு இப்ப இதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா பெரிய துணைவேந்தர் பகுதி வர வேண்டிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த அருந்ததியர் பெற்றுக்கொள்கிறார்கள். தமிழர்களுக்கு போக வேண்டிய வேலை நீங்க மேல் தட்டு வர்க்கத்திலே நாயுடு நாயக்கர் இந்த தெலுங்கு மக்கள் தெலுங்கு திராவிடன்ற பேர்ல போடுங்கிறாங்க. அடிமட்டத்திலையும் வாழ்கிற பறையர் பள்ளர்களுடைய இதையும் இந்த தெலுங்கர்கள் 3% பிடிங்கிறாங்க. அப்ப உங்ககிட்ட திராவிடன்ற ஒரு வார்த்தையை வச்சுட்டு நீங்க தமிழ் மக்களை ஏச்சி ஏச்சி பேசிட்டு இருக்காங்க. இந்த 3% இடஒதுக்கீடு தெலுங்கர்களுக்கு கொடுத்ததால என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்ப வந்து அவங்க கவர்மெண்ட் இந்த மத்திய அரசாங்கம் வந்து இதை ஒத்துக்கல, இது வரக்கூடாதுன்னு முதல்ல இது கேஸ் போட்டாங்க. கிருஷ்ணசாமி ஐயாவே கேஸ் போட்டார், இந்த எப்படி நீங்க தமிழர்களுக்கான இடஒதுக்கீடை எடுத்து நீங்க எப்படி தெலுங்கர்களுக்கு கொடுப்பீங்கன்னு கிருஷ்ணசாமி கேஸ் போட்டாரு. திருமாவளவன் போடவே இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா கிரீமி லேயர், அதாவது பொருளாதார அடிப்படையில அதுலயும் பிரிவினை பண்ணணும்னு பாக்குறாங்க. அதை தான் அவர் எதிர்க்கிறாரே தவிர்த்து திருமாவளவன் 3% கொடுத்தது வந்து வாங்கி கொடுத்ததே அவர் தான். திருமாவளவனும் கருணாநிதியை சேர்ந்துக்கிட்டு தான் இந்த பறையர் பல்லர்களுடைய இடஒதுக்கீட்டை வந்து 3% பிடுங்கி கொடுத்தது. அவர் எப்படி எதிர்க்க போறாரு? அதனால அவர் எதிர்க்க மாட்டார். இப்ப என்ன பிரச்சனைனா இந்த பொருளாதார அடிப்படையிலையும் பிரிக்கணும். அப்போ பொருளாதாரத்துல யாரோ வந்தாங்கன்னா அப்போ அதுலயும் இவங்க தெலுங்கருக்கு வந்துடக்கூடாது, போயிடக்கூடாது இல்லை, அதனால சொல்லியிருக்கலாம். அது வந்து தெலுங்கர்களுக்கு பிடிக்கல, இந்த அருந்ததிய தெலுங்கர்களுக்கு இது பிடிக்கல. அதனால திருமாவளவனை வந்து உருவ பொம்மை, ஏன்னா மறு ஆய்வு பண்ண சொல்றாரு.
இந்த யாரு உள்ஒதுக்கீட்டுக்கு பண்ணல, அவர் உள்ஒதுக்கீட்டுக்கு 3% கொடுத்தது பண்ணல, அது மாதிரி செய்றாரு. அதுல கிரீமி லேயர் கொண்டு வர பாக்குறாங்க. பொருளாதார அடிப்படையில ரெண்டு வகையா பிரிக்கணும்னு பாக்குறாங்க. அது வேண்டான்னு தான் சொல்றாரு. அது வந்துச்சுன்னா இன்னும் அருந்தியர்களுக்கு இன்னும் 3% வாங்குறது பத்தாம இன்னும் அதிகமா வாங்குவாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் திருமாவளவன் பண்ணது, அந்த சீராய்வு பண்ண சொல்லியிருக்கு. அதுக்கு இவங்க எதிர்க்கிறாங்க. அதனால தமிழர்கள் வந்து அதாவது தமிழன் தான் தமிழர்களுக்கு உதவி இதுவா இருப்பான். பறையர் பள்ளரோ பறையர் வந்து திருமாவளவன் தான் இருப்பாங்க. அருந்தியர் தெலுங்கர்கள், அவங்க வந்து அவங்க திராவிடத்துக்கு தான் உண்மையா இருப்பாங்க, திமுக அரசுக்கு தான் உண்மையா இருக்காங்க. அவங்க திமுக அரசுக்கு தான் தெலுங்கர்கள் தலைமையிலான அரசு, அதனால அவங்க கூட இருக்கிறாங்க. பழைய மக்கள்ல வந்து திருமாவளவன் வந்து அவங்கள முதல்ல நம்ப கூடாது. அவங்க எந்த காலத்திலையும் தமிழ் மக்களுக்கு இருக்க போறதில்லை. ஏன்னா அவங்க இந்த இடத்துல ஒட்டி போயிடுச்சு தானே நம்மளுடைய உரிமைகளை, தமிழர்கள் உரிமைகளை ஒட்டி போயிடுச்சு தானே எடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க வந்து எந்த நிலையிலையும் திருமாவளவனையும் எதிர்ப்பாங்க, சீமானையும் எதிர்ப்பாங்க, ராமதாஸையும் எதிர்ப்பாங்க. அவங்களுக்கு தேவை அவங்க மக்களை ஆளணும், அந்த இடத்துல வந்து தமிழ் நிலத்துல எல்லா உரிமையும் பெற்றுக்கணும். அதுதான் அது. நான் நாயுடுக்களை உயர்ந்த இந்த ஜாதிய இதுல உயர்ந்த இடத்துல வந்து நாயுடுக்கள் இருக்கிற மாதிரி இந்த இடத்துலயும் இவங்க பட்டியலின வரிசையிலையும் இவங்க வந்து உயர்ந்த இடத்துக்கு வரணும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.